வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், முதல்வரின் புத்தாய்வு திட்டம் அப்படிங்கிற ஸ்கீமில் ஒரு அருமையான வேலைவாய்ப்பு வெளியாகியிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திட்டத்தை செயல்படுத்துறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். இவர் தான் இந்த திட்டத்துக்கு வந்து பொறுப்பு. இந்த திட்டத்துக்கு ரெண்டு வருஷ கான்ட்ராக்ட் பேசிஸில் ஆட்கள் வந்து தேர்வு செய்யப்படுறாங்க. இந்த தேர்வு செய்யப்படுற வேலைக்கு அறுபத்தைந்தாயிரம் ப்ளஸ் பத்தாயிரம் ரூபாய் வந்து ஊதியம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா அரசு செயல்படுத்துகிற திட்டங்களை கண்காணிக்கிறதுக்கும் அது எப்படியெல்லாம் செயல்படுத்தப்படுறது, மக்கள் எந்த அளவுக்கு அதில் நன்மை அடைஞ்சிருக்காங்க, இதில் ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிறத ஒரு சர்வே மாதிரி எடுத்து ரிப்போர்ட் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்தின் மூலமாக இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கணும். ஸோ இந்த ரெண்டு காரணத்துக்காகவும் இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்துகிறாங்க. வாங்க இப்போ நம்ம இதுக்கான கல்வி தகுதி என்ன, எப்படி வந்து ஆட்கள் தேர்வு செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இந்த திட்டத்துக்கு மொத்தம் இருபத்தஞ்சு பேர் வந்து தேர்வு செய்ய போகிறாங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கம்யூனிட்டிக்கு ஏற்ற மாதிரி ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஒர்க் பீரியடு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம். சேலரி பாருங்கள் அறுபத்தஞ்சாயிரம் ப்ளஸ் பத்தாயிரம் கூடுதல் படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கல்வி தகுதி வந்து தொழிற்கல்வி படிப்பு படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. யூஜி முடிச்சிருக்கணும். எது எதுலலாம் பார்த்தீங்கன்னா engineering, medical, law, agriculture, veterinary science இதிலெல்லாம் வந்து யூஜி டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் PG முடிச்சிருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து தமிழ் மொழி தெரிஞ்சிருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. முறை பார்த்தீங்க அப்படின்னா முதற்கட்ட தேர்வாக கணினி அடிப்படை தேர்வு வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து விரிவான தேர்வு, எழுத்து தேர்வு இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக நேர்முக தேர்வு நடக்கும்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு சென்னையில் வந்துட்டு ஒர்க் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ செலக்ட் ஆகிறவங்க சென்னையில் தான் ஒர்க் பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்ததாக நீங்கள் இந்த ஒர்க்கில் தேர்வாகி இந்த ரெண்டு வருஷம் கான்ட்ராக்ட் பீரியடை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்து கொடுப்பாங்க. என்ன சர்டிஃபிகேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் யூனிவர்சிட்டி மூலம் வழங்கப்படுகிற பொதுக் கொள்கை மற்றும் மேலாண்மை கல்வியில் முதுகலை சான்றிதழ் கொடுக்கப்படும் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக அவங்க முனைவர் பட்டப்படிப்பு மேற்கொள்ள வாய்ப்பு வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தில் ஒர்க் பண்ணுறதுனால உங்களுக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்கிது, கையோட வந்துட்டு இன்னொரு உங்களுக்கு முதுகலை பட்டப்படிப்புக்கான சான்றிதழும் கிடைக்கிது. ஸோ ஒரே வேலையில் ரெண்டு விஷயம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. விருப்பம் இருக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணுங்கள். ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும். இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதும் பார்த்துடலாம். நீங்கள் இந்த நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டு வெப்சைட் லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதில் போய் அப்ளை பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். டிஸ்கிரிப்ஷனுக்கு லிங்க்கை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. Apply online, applicant login, application instructions இருக்கும். இப்போ நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அதில் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இதில் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவை எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படித்து பார்த்துட்டு தேவையான டாக்குமெண்ட்ஸை உங்கள் மொபைலில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள். இப்போ இதுலேருந்து பேக் போயிட்டு அப்ளை ஆன்லைன் வந்து கொடுங்க. கொடுத்தோடனே ஃபஸ்ட்டு வந்து ரிஜிஸ்டர் பண்ண சொல்லும். ஸோ தேவையான டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிடுங்க. ரிஜிஸ்டர் பண்ணும்போதே உங்களோட மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். எந்தெந்த கொஸ்டின்ஸுக்கு நேராக ஸ்டார் கொடுத்துருக்காங்களோ அதை கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஸோ அவங்க என்ன குவாலிஃபிகேஷன் வந்து கேட்டிருக்காங்களோ அது உங்கள்கிட்ட இருக்கா அப்படிங்கிறத கரெக்டாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்கள். ஸோ ஃபில் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக வந்து ஃபில் பண்ணுங்கள். என்ன டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். எப்படி நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு அப்ளை பண்ணுவோம் அதே போல் இதுக்கும் வந்து அப்ளை பண்ணணும். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you. இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறவங்க சென்னையில் தான் ஒர்க் பண்ணணும். ஆனால் முப்பத்தெட்டு மாவட்டத்தை சேர்ந்த யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். Thank you.